ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நான் அப்படியே இங்கே லோக்கலில் இருந்த ஸ்டோருக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ட்ரை ஃப்ரூட் மசாலா பாக்ஸ்ன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அதோட வந்துட்டு இந்த காஃபி பவுடர், டீ பவுடர் போடுற 3 செட் ஆஃப் பாக்ஸஸ் வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஒயிட் கலரில் இருந்த கிரைண்ட், அந்த இது இஞ்சி பூண்டு நசுக்கிறது, அந்த ஏலக்காய் இடிக்கிறது, அது ரொம்ப நல்லா இருந்தது. வடிகட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. எதை வாங்குறதுனே தெரில. நான் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் டீ வடிகட்டுறதுக்கு பார்த்தேன். கரெக்டாக அந்த மேலே இருந்த ஒன்றை வந்துட்டு வாங்கிட்டேன். இன்னொன்று பீலர் தேவைப்பட்டுட்டு இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. நான் எனக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த பீலரை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த சைடு ஃபுல்லாக வந்துட்டு வாசனை திரவியங்கள் அந்த மாதிரி தான் வந்து வச்சுருந்தாங்க. ஊதுபத்தி எல்லாமே இருந்தது. நல்லா ஒரு பெரிய ஸ்டோர் தான். பிளெண்டர்லேருந்து வேக்கம் கிளீனர் எல்லாம் வச்சுருந்தாங்க. பட் நான் எதுவும் அதெல்லாம் வாங்கலை. காட்டன் கேண்டி மேக் பண்ணுறது வந்து அந்த மெஷின் அதுவும் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்துட்டு டெக்கரேஷன் பர்பஸ்க்காகவும் வந்துட்டு வீட்டில் வந்து வாசனையாக வச்சுக்கிறதுக்காகவும் தான் இது. என்னென்னா எதுவும் வந்துட்டு வாங்காமல் வந்துட்டு தேவையானதை மட்டும் வாங்கிட்டு வர்றது தான் ரொம்ப கஷ்டம். இதில் இங்கே இந்த கடையில் எனக்கு ஒரு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் இருந்தது. என்னென்னா ரொம்ப நாளாக நான் விளக்குமாறு பார்த்துட்டு இருந்தேன் கிடைக்குமான்ட்டு. அது இங்கே வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ப்ராப்பரான இந்தியன் ஷாப்ஸ்க்கு போனால் தான் விளக்குமாறு இருக்கும். நான் வந்துட்டு நல்ல வேளை இங்கேயே கிடச்சிது. அதனால் வந்துட்டு நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஊதுபத்தி பார்த்தும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்தது. இதுதான் அந்த நான் சொன்ன விளக்குமாறு. ஆனால் வந்து நம்ம ஊரில் இருக்க மாதிரி இருக்காது, பட் ஓகே அந்த மாதிரி தான் இருக்கும். இது மட்டும் எனக்கு என்னன்னே தெரியல. யாராவதுக்காக தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ரவுண்டாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா மாவு திரும்ப ஒன்று வாங்கலான்னு சொல்லிட்டு நிறையா வெரைட்டிஸ் இருந்தது. அதில் வந்துட்டு எது வாங்குறதுன்னு தெரில. நான் வந்து ரெண்டும் சேர்ந்து வர மாதிரி ஒரு, அதாவது ஒரு மாவு அது கூட வந்துட்டு எக்ஸ்ட்ரா இது இருக்க மாதிரி வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரே ஒரு மாவு மட்டும். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.